அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு மீண்டும் வரவேற்கிறோம். வேதத்தில் உள்ள அதிசயங்களையும் அவை இன்றும் எப்படி இருக்கின்றன என்பதையும் நாம் ஆராயும் இந்த பயணத்தில் இன்று மிகவும் ஆச்சரியமான விஷயத்தை பார்க்கப் போகிறோம். வேதத்தில் வரும் பல சம்பவங்களுக்கு இன்று பூமியிலேயே கிடைக்கும் உண்மையான சான்றுகள். இவை கதைகள் மட்டுமல்ல, இடங்கள், பொருட்கள், இயற்கை அமைப்புகள், வேதத்தில் சொன்னதை அப்படியே ஒத்திருக்கும் சான்றுகள். அப்படியானால் வேதத்தை நிரூபிக்கும் பத்து உண்மையான உட்புற சான்றுகள் இதோ உங்கள் முன்னால். ஒன்று. உண்மையான சீனாய் மலை, Jebel al-Lawz, Saudi Arabia. மோசேக்கு பத்து கட்டளைகள் கொடுக்கப்பட்ட மலை சீனாய் மலை என்று நாம் கேட்டிருக்கிறோம். ஆனால் சவுதி அரேபியாவில் உள்ள ஜேபல் அல் லாவ்ஸ் எனும் மலை பலரால் உண்மையான சீனாய் மலை என்றே நம்பப்படுகிறது. மலையின் மேல் பகுதி கருகி கருப்பாகியிருப்பது வேதத்தில் சொல்லப்படுவது போல கர்த்தர் நெருப்பில் மலையின் மேல் இறங்கினார் என்பதை நினைவூட்டுகிறது. இரண்டாவது, மோசே அடித்த பிளவுபட்ட கல், Horeb Rock. வனாந்தரத்தில் தண்ணீர் தர மோசே அடித்த பாறை நினைவிருக்கிறதா? அதே மாதிரி ஒரு பெரிய பாறை சவுதியில் முற்றிலும் நடுவில் பிளந்திருக்கிறது. அதன் கீழே தண்ணீர் ஓடிய தடயங்கள் கூட இருக்கின்றன. இதை பார்க்கும்போது வனாந்தரத்தில் கடவுள் தந்த அதிசயம் நினைவில் வராமல் இருக்காது நமக்கு. மூன்று. செங்கடல் பிளந்ததை நிரூபிக்கும் சான்றுகள். இஸ்ரவேலரை காப்பாற்ற கடவுள் செங்கடலை பிளந்தார். இன்று கல்ஃப் ஆஃப் அகாபா கடலடியில் பழமையான ரத சக்கரம், அச்சுகள், பழைய உலோகத் துண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இதெல்லாம் பார்வோனின் படை மூழ்கியது என்ற வேதாகம சம்பவத்தை நினைவூட்டுகின்றன. நான்கு. சோதோம் மற்றும் கெமோராவின் நாசம், சல்ஃபர் எவிடன்ஸ். அந்த நகரங்கள் அக்கினி மற்றும் கந்தகத்தால் அழிக்கப்பட்டது என்று வேதாகமம் சொல்கிறது. இன்றும் மர நதிக்கரையில் தொன்னூற்று ஒன்பது சதவீதம் தூய்மை கொண்ட கந்தக குழல்கள், சாம்பல் பரவிய நிலப்பரப்புகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வகை சல்பர் உலகத்தில் எங்கும் கிடையாது. ஐந்தாவது, லோத்தின் மனைவி, உப்புத்தூண். லோத்தின் மனைவி திரும்பி பார்த்ததால் உப்புத்தூணாக மாறினாள். இன்றும் டெட் சீ அருகே ஒரு மனித உருவத்தைப் போல உள்ள உப்புத்தூண் லாட்ஸ் ஒய்ஃப் என்று அழைக்கப்படுகிறது. ஆறாவது, நோவாவின் தட்பம், மவுண்ட் அரராட். நோவாவின் கப்பல் ஓய்ந்த இடம் அராராத்தின் மலைகள். இன்றும் துருக்கியில் பனிக்குள் புதைந்துள்ள மரத்தாலான பெரிய அமைப்பு, பழமையான பரவலான மரக்கட்டைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதில் மாற்று கருத்துகள் இருந்தாலும் பரிமாணங்கள் வேதாகமத்தோடு ஒத்திருக்கின்றன. ஏழு. பெதஸ்தா குளம், குணமாக்கப்பட்ட இடம். இயேசு ஊனமுற்றவரை குணமாக்கிய இடம் பெதஸ்தா குளம். இன்று ஜெருசலேமில் அதன் உண்மையான இடத்தின் சுவடுகள் தெளிவாக காணப்படுகின்றன. எட்டு. எரிகோ சுவர்.
சிதைந்த சுவர்கள். இஸ்ரவேலர் ஊர்வலம் சென்றபின் எரிகோ சுவர் விழுந்தது. அங்கே அந்த சுவடுகளில் வேதாகமம் சொல்வது போல அந்த காலத்தை சேர்ந்த சுவரின் திடீர் வீழ்ச்சி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஒன்பது. எசேக்கியாவின் நீர்க்குழாய், ஹெசிகியஸ் டனல். அசீரியர்களின் முற்றுகைக்கு எதிராக அரசன் எசேக்கியா உருவாக்கிய நீர்க்குழாய் இன்று கூட ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது அடி நீளத்தில் முழுமையாக இருக்கிறது. பயணிகள் அதை பார்க்கவும் அதன் உள்ளே நடக்கவும் முடிகிறது. பத்து. இயேசுவின் இரத்தம், ரான் வயட் கிளேம். சில ஆய்வாளர்கள், குறிப்பாக ரான் வயட், கல்வாரிக்கு தாழ்வில் உள்ள ஓர் அறையில் இயேசுவின் இரத்தத்தின் தடயங்கள் கண்டதாக கூறுகின்றனர். இதற்கு பல விவாதங்கள் இருந்தாலும் இந்த கூற்று இன்று வரை பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது. வேதம் ஒரு புத்தகம் மட்டுமல்ல, இவை உண்மையான சம்பவங்கள், நிஜமான நிலைகளில் நடந்தவை, இன்றும் உலகத்தில் பல தடயங்களை விட்டுச் சென்றவை. இன்று இந்த பயணத்தில் இணைந்ததற்கு நன்றி. இப்படி அற்புதமான வேதாகம சான்றுகள் மற்றும் ஆன்மீக பயணங்களுக்காக நம்ம சேனல் ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். God bless you.